ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசதசே நமசரசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி நாலாவது நாமாவளி இந்திரதனு பிரபா.
शिरस्थिता चन्द्रनिभा भालस्थेन्द्रधनुप्रभा।
பிரபானா ஒளின்னு அர்த்தம், இந்திரதனுனா வானவில்லுன்னு அர்த்தம். இந்த வானவில்லை போன்று ஒளிர்பவள், வானவில்லாகவே இருப்பவள் அப்படின்னு சொல்கிறான். இந்த நாமாவளியானது ஒரு யோக விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. உடலிலே ஏழு முக்கியமான பகுதியில் அம்பாள் தன்னுடைய சிவனோட, இப்போ அம்பாள் வந்து விஷ்ணு கூட லக்ஷ்மியாக இருப்பாள், ருத்ரன் கூட கௌரியாக இருப்பாள், பிரம்மா கூட சரஸ்வதியாக இருப்பாள். அந்த மாதிரி எந்தெந்த சுவாமி இருக்கோ அந்தந்த சாமி அதனுடைய உடன்பாட்டு சக்தி, அதை தான் தர்ம சக்தின்னு சொல்லுவோம். கல்யாணத்தை சொல்லும்போது தர்ம பிரஜார்த்தம் விரணீமகன், அந்த மாதிரி உடலில் ஏழு விதமான ஆதாரங்களில் அம்பாள் தன்னுடைய சிவனோடு, அதாவது அந்தந்த புருஷ சக்தியோடு சேர்ந்து நம்ம தியானம் பண்ண சொல்கிறா. அப்படி தியானம் பண்ணினால் என்ன பலன்? நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம உடம்புக்குள்ளேயே அம்பாள் இருக்கிறதா நினச்சி தியானம் பண்ணலான்னு. அதுவும் குறிப்பாக அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவரும் இந்த தியானத்தை பண்ணுறதுங்கிறது சமஸ்த க்ஷேமத்தை கொடுக்கும் இந்த இந்திரதனு பிரபாங்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த தியானம் பண்ணினா மனம் அடங்கும்.
இப்போ அறுபது வயசுக்கு மேலெல்லாம் ஒரு நிறைய பிரச்சனை வந்துடும் மனுஷாளுக்கு. என்னங்கிறேள் அப்படின்னா, வியாதி ஒரு பக்கம், பொருளாதாரம், கவலை, அவர்களுடைய சுற்றத்தாருடைய பிரச்சனைகள், அவளால் அடுத்தவாளுக்கு பிரச்சனை, அடுத்தவாளால் அவளுக்கு பிரச்சனை, இதை மாதிரி லோகத்தில் நிறைய பார்க்குறோம். இந்த லலிதா சகஸ்ரநாமமே ஒரு பெண் வந்து எடுத்துக்கொள்ளுகிற, நேர்கொள்ளுகிற, ஒரு பெண் சமாளிக்க வேண்டிய பிரச்சனைகள் அனைத்தையுமே இந்த லலிதா சகஸ்ரநாமம் நிவர்த்தி பண்ணும். ஏன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு குடும்ப நன்மைக்காகத்தான் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வயசானவாளுக்கெல்லாம் ஒரு சில பிரச்சனையெல்லாம் வந்துடும். கௌரவ பிரச்சனை வந்துடும், நாம் சொல்கிறத கேட்கலேம்பா, இதை இதனால் குடும்பத்துக்குள்ளே சிக்கல் வரும், கவலை வரும், குழப்பம் வரும். அதனால் இந்த தியானம் பண்ணுங்க. இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், இதில் வந்து அம்பாள் வந்து ஏழு ஆதார, மூலாதாரம், சுவாதிஷ்டானம் அதெல்லாம் வரிசலாக மிக விரிவாக போகும். அது அந்த ஏழு ஆதாரங்கள்லையும் அம்பாளை புருஷசக்தியோடு நம்ம தொடர்ந்து தியானம் பண்ணிகிட்டே வந்தால் அது என்னவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளே இருக்கிறதா, நம்ம நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிறதா தியானம் பண்ணணும். அப்படி உடம்புக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறதா தியானம் பண்ணலாம். ஒன்று ஆரோக்கியம், ரெண்டு மனம் அடங்கும், மூன்று தெய்வீக அருட்சக்தி ஏற்படும். அதாவது உலகியல் சக்திகள் நீங்கி. நாற்பது வயசில் ஆச்சாரிய லட்சணம் சொல்கிற பொழுது நாற்பது அபாலம் அவர்த்தம் செய்வேன். ரொம்ப சின்ன வயசில் இருந்தாலும் ஞானம் பிரயோஜனப்படாது. ரொம்ப வயசாகி எதையுமே சாதிக்க முடியலன்னாலும் ஞானம் பிரயோஜனப்படாது. அந்த மாதிரி அறுபது வயசுங்கிறது அற்புதம். அதனால அறுபதாம் கல்யாணமே பண்ணுறோம். இதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தியானத்தை, அதாவது அது வரைக்கும் வெளியில் பார்த்துட்டு இருந்த சுவாமியை பழக்க வாசனையினால் ஒரு தீட்சையினால் உள்ளுக்குள்ளே தியானம் பண்ணினால் இந்த இந்திரதனு பிரபா, அதாவது வானவில் மாதிரி நமக்கு தோன்றும். அதை ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் ஒவ்வொரு நிறம். அப்படி ஒருத்தருக்கு சித்தி ஆகிடுத்து அந்த வானவில் தோன்றிட்டான் அப்படின்னா அடுத்த வா என்ன நினைக்கிறாங்கிறத அவ சொல்லுவாள். இவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் ஒரு பெரியவா வீட்டில் இருந்தால் பெரியாரை துணை கொள்ளாத செயல் கெடுப்பாரிலானும் கெடும்னு சொல்லுவான். அப்போ காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஆற்றலை உடையவர்களைத்தான் பெரியவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். சாமான்யமாக லோகத்தில் வயசை பெருசாக நாம் நினச்சிக்கிறோமே தவிர அதிசயமான வல்லமை அந்த அறுபது வயதில் இருக்கணும். உடல் தள்ளாமை வருகிற பொழுது நம்ம வந்து சில நேரங்களில் இழிவுபடுத்தப்படுறோம்.
அந்த பண்பு வரவே வராது இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணினாலோ இல்லை இந்த நாமாவளியை சொன்னாலோ. காரணம் என்னென்னா, வசப்படுவார்கள் நமக்கு. மனதிலே என்ன நினைக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய வல்லமை, எதிர்காலத்தில் இந்த துன்பம் நிகழப்போகிறது, இதற்கு முன்னால் இந்த பாதுகாப்பை செய்தால் இந்த துன்பம் விலகிவிடும் என்று சொல்லுகிற பேராற்றல், இது இரண்டும் இந்த இந்திரதனு பிரபா அப்படிங்கிற நாமாவளியை சொல்கிறதுனாலேயோ இல்லை அதில் மறைந்திருக்கக்கூடிய அந்த சமய கொள்கையை மனதிலே எண்ணி அதை பின்பற்றி அதை அனுபவ சாத்தியப்படுத்தி கொண்டால் கண்டிப்பான முறையில் இந்த ரெண்டும் வரும். இந்த ரெண்டும் இருந்தாலே போருமே, சமஸ்த பேருமே நமக்கு வசப்படுவா. அவள் மனசில் இருக்கிறத நம்ம தெரிஞ்சு சொல்கிறோம்னா. அதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அதை சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்குது. நம்ம என்ன நினச்சாலும் இது ஒரு ஆபத்தை தெரிஞ்சு இது இப்படி பண்ணாத, இது இப்படி பண்ண இப்படி வந்துடும் அப்படின்னு தெளிவாக சொல்லலாம். முடிந்த முடிவாய். அப்படி ஒரு சித்து எல்லா பெண்களுக்கும் உண்டு. லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணும்போது உள்ளே வரும்போதே இவா நல்லவா இவா கெட்டவா அப்படிங்கிறத கிரகிக்கக்கூடிய பண்பை பெற்றிருந்தார்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்பவர்கள். வரும்போதே சொல்லுவா, இவன் எதுக்கு உள்ளே வந்துட்டு போகிறான், இவன் இந்த நோக்கோடு இருக்கிறான் அப்படிங்கிறதையெல்லாம் சொல்லுவா. மனதிலே நினைப்பதை அப்படியே சொல்லுகிற பண்பு. அது மாதிரி தன்னை பாதுகாத்து தான் தற்கா தற்கொண்டான்கா த தகைமைசால் சொல் காத்து அப்படின்லாம் சொல்லுவார் லட்சணம் சொல்லும்போது, சோர்விலால் பெண் அப்படின்னு. அப்படி அந்த காத்து கொள்ளுகிற பண்பு பெண்களுக்கு மிகுதியாக வரும். சர்வவசியம், அனைவரும் தனக்கு வசப்படுவார்கள். இது முதியவருக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக இந்த நாவலி பொருந்தும். அப்படி அந்த ஏழு ஆதாரங்களை என்னென்ன மாதிரி உருவங்களை எப்படி நாம் மனது உள்ளே இருக்கிற மாதிரி நினைத்து தியானம் செய்ய வேண்டும் என்பதாக சாத்திரங்கள் வரையறுத்து அழகாக கொடுத்திருக்கிறது. அப்படி தியானம் செய்கிற பொழுது ஏற்படுகிற விளைவுகளை சொல்லி இருக்கிறது. உடம்புல ஹீட்டு ஏறும், ராத்திரியில் கொஞ்சம் தூக்கம் வராது, அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த தன்மை மாறும், அதுக்கப்புறம் உடலில் வெளியிலேருந்து வரக்கூடிய எந்த உபாதியும் வராது, வியாதியே வராது, இரத்த சம்பந்தமான வியாதியெல்லாம் நிவர்த்தி ஆகும். ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை தியானம். அப்படி மனத்தினாலேயே அந்த எண்ண ஒருமைப்பாட்டினாலேயே அம்பாளுடைய வடிவம் சிவ வடிவம், அது மாதிரி ஏழு ஆதாரங்கள். அதை சொன்னால் அதிலிருந்து ஏற்படக்கூடிய விளைவு தான் இந்த இந்திரதனு பிரபா. அம்பாள் இந்த மாதிரி ஏழு விதமான ஒளியாக பார்ப்பா, காட்சி கொடுப்பா. அவள் எப்படி காட்சி கொடுக்குறாளோ அதுக்கு தகுந்த மாதிரி விளைவு. கண்ணங்கரேன்னு காட்சி கொடுக்குறான்னு வச்சுங்களேன், ஒரு நிறத்தை தியானத்தில் பார்க்குறா, அன்றைக்கி ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகிறது, ஒரு துக்க செய்தி வரப்போகிறதுன்னு அர்த்தம். பொன்னிறமாக காட்சி கொடுக்குறா, ஏதோ காசு பணம் வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். சிகப்பாக இருக்கா அப்படின்னா யாரோ நமக்கு கெடுதலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறா அப்படிங்கிறதையெல்லாம் அந்த வண்ணத்தை கொண்டு முடிவு செய்வார்கள், அதனுடைய பண்பை கொண்டு. அது உண்மையாக அப்படியே அனுபவ சாத்தியப்படும். அவள் என்ன நினைக்கிறாளோ அப்படியே இருக்கும். அதை தான் இந்திரதனு பிரபா அப்படின்னு மிக அழகாக ஒரு அனுபவ விளைவை சொல்லுகிற நாமாவளி. இதெல்லாம் சரிதான், நம்ம இதை சொன்னால் என்ன பலன் அப்படின்னா மனக்கலக்கம் தீரும். மனதுக்குள்ளே ஒரு கலக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் வயசாக ஆக. இது இப்படி ஆகிடுமோ, இது இப்படி ஆகிடுமோ, இது இப்படி, அந்த கலக்கம் தீரும். அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயந்தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.